கோடிட்ட முந்தானை கொஞ்சி குலைந்தாட கோலமையில் போல வருவாள் கோடிட்ட முந்தானை கொஞ்சு குலைந்தாட கோலமையில் போல வருவாள் கொடியோடும் கணியாட கொடியோடும் கனியாட குழல் மூடி ஆடி வருவாள் ஆடி வருவாள் காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனமிடுவாள் காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனமிடுவாள் கட்டான திருமேனி பட்டாளம் கொண்டெண்ணை கட்டான திருமேனி பட்டாளம் கொண்டெண்ணை கைதாக்கி சிறையில் இடுவாள் கைதாக்கி சிறையில் இடுவாள் ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சி மயிலை ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சி மயிலை உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கவியாக்கி உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கவியாக்கி உயரத்தில் ஏற்றுமணமே உயரத்தில் ஏற்றுமணமே வாராளி கலசங்கள் தேரேறி வருகின்ற வடிவங்கள் சொர்க்கமிழையோ வாராளி கலசங்கள் தேரேறி வருகின்ற வடிவங்கள் சொர்க்கமிழையோ வைகாசி பிற போல கைவீசி நடமாடும் மஞ்சைகள் தெய்வம் இல்லையோ வைகாசி பிறைபோல கைவீசி நடமாடும் மஞ்சைகள் தெய்வம் இல்லையோ நீராளி அலைசாய நிலையான தவஞானம் நிகழ்கின்ற உலகமில்லையோ நீராளி அலைசாய நிலையான தவஞானம் நிகழ்கின்ற உலகமிலையோ நிழல் தேயுமானாலும் சுவை தேய மாட்டாது நீள்கின்ற இரவும் இல்லையோ நிழல் தேயுமானாலும் சுவை தேய மாட்டாது நீள்கின்ற இரவும் இல்லையோ ஓராளி அளவாக உலகத்தின் கதை சொல்லி உறவாடும் கன்னிமயிலை ஓராளி அளவாக உலகத்தின் கதை சொல்லி உறவாடும் கன்னிமயிலை உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கவியாக்கி உயரத்தில் ஏற்றுமனமே உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கவியாக்கி உயரத்தில் ஏற்றுமனமே